வந்து பாரு சுவிகளை வாருங்கள் சாமிகளே சாமிகளே அங்க இங்க மாறுங்க சொல்லுங்களே தேனி பூணி அப்பம் லட்டு இவை பட்சணங்கள் அப்படிங்களா இதோ பாருங்க புளியோதர கலியோதர தத்தியோதர சக்கரோதர இவை சித்திராந்தங்கள் அப்படிங்களா இதோ பாருங்க இது பாலம் பாயசம் சாதம் பாயசம் சப்பரிசி பாயசம் சாரப்பருப்பு பாயசம் இல்ல மதுரசங்கள் பழரசங்கள் இது பாரவதிகள் இதோ பாருங்க வெண்டக்கா சுண்டக்கா புடலங்கா கஞ்சோடு பூசணிக்கா போய் நிறுத்தும் அடிக்கிட்டே பொரியல இது காய்கறி அது கிடைக்கட்டும் முக்கியமான பதார்த்தம் இங்கே ஐயா

கீது இல்லை என்றால் பிரபுக்கள் அரைப்பிடி சாணம் கூட தொடமாட்டார்கள் ஐயா தொடமாட்டார்கள் ஓய் கீத வகையின் பெருமை தெரியுமா அவனுக்கு நன்றாய் தெரியும் சுவாமிகளே காலை தின்னும் அகத்தி கீரை கருமத்திற்கு உகந்த கீரை கட்டு கட்ட கொண்டாரோ சுவாமிகளே கல்யாண சமையல் சாதம் கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் பஜ்ஜி அங்கே சுங்கார சொஜி இங்கே அந்தார பஜ்ஜி அங்கே சுங்கார சொங்கே சந்தோஷ மீறி பொங்க இதுலே எனக்கு பிங்க கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுலே எனக்கு போதும் குழியோ தர இம் சோறு வெகு பொருத்தமாய் சாம்பார் குழியோதர் சோறு தகு பொருத்தமாய் பூரி கிழங்கு பாரு இதுவே எனக்கு ஜோறு கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் జోరే లడ్డు శుభయాన సీని పుట్టు చోరణ పేణి లడ్డు శుభయాన సీని పుట్టు ఏరాళమాన తట్టే எங்கி இஷ்டம் போல வை கல்யாண சமய சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த சௌரவ பிரசாதம் இதுடையே எனக்கு போதும் கல்யாண கீழே தயாராகிட்டு சாப்பிடலாமா சர்மா காத்திரி சர்மா காத்திரி புளி காலி பயிர் சாதம் காதிசம் காதி தேங்காய் சாதம் காலி போண்டா காளி அதைமா முடிஞ்சிட்டாங்க ஒரு நம்ம அவமானப்படுத்துறதுக்கு இந்த பசங்க செஞ்சிருக்கான் போய் மாமா என்று சொல்லுவோம் ஆமா பொண்ண பார்த்தீங்களே, பொண்ணு பிடித்திருக்கா

அபிமன்யமா இருந்தாய் சொன்னும் இல்லை இரண்டையும் ஒன்று சேர்த்தால் ஒட்டி திருட்டு விட்டு பேர்

இந்த சாப்பாட்டு விஷயம் மாயமா மந்திரமா இந்திரஜனமா அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க எல்லாம் மனப்பிராந்தி விரண்டவன் கண்ணுக்கு இருண்டவெல்லாம் தேயாம் சரி அதை விடும் சரி வேலை கிம்பி

கேட் கிடைக்க ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப பிரபாதமா இருக்கு